இப்போது நான் பால் எடுத்துட்டேன். ஸோ என்னுடைய மிஷினை CLEAN பண்ணணும். பால் எடுத்து முடித்ததுக்கு அப்புறமா அப்படின்னா சேம் ஃபஸ்ட்டு வாட்டர் எடுத்துக்கோங்க. அதே தான். ஸோ உங்களுடைய சென்சார் எல்லாத்தையுமே நம்ம CLEAN பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வாட்டர் வச்சுட்டு டி கொடுத்தீங்கன்னா பேக் வந்துடும். இதில் ரெண்டு, இந்த ரெண்டு இருக்கிறது க்ளீனிங் ஆப்ஷன். அந்த ரெண்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ இதில் ஃபாஸ்ட்டாக டெய்லியாக வீக்லியாக. ஃபாஸ்ட் அப்படின்னா நீங்கள் காலையில் ஒரு வாட்டி பால் எடுக்கிறீங்கன்னா 2 தடவை ஃபாஸ்ட் யூஸ் பண்ணிக்கிங்க. சாயங்காலம் பால் எடுக்கும்போது ஒரு தடவை ஃபாஸ்ட் க்ளீனிங் கொடுத்துருங்க தண்ணியை வச்சு. ஸோ ரெண்டாவது வாட்டி டெய்லி கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது டெய்லி க்ளீனிங்க்குன்னு ஒரு லிக்விட் இருக்கும். ஸோ அந்த லிக்விடை நீங்கள் யூஸ் பண்ணி க்ளீனிங் பண்ணணும். ஓகேங்களா? அப்படின்னா ஸோ இது எக்கோ டே க்ளீனிங்கு. ஓகேங்களா? பச்சை கலர் டப்பா இருக்கிறது. ஸோ அடுத்து இது வந்து எக்கோ வீக் க்ளீனிங். இந்த ரெண்டு க்ளீனிங்குமே நீங்கள் இதில் இருக்கிற மாதிரி ஆப்ஷன் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணணும். டெய்லி வீக்லின்னு இருக்குங்களா? ஸோ இந்த லிக்விடை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ உங்களுடைய 1 லிட்டர் வாட்டர் கேனில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 10லேருந்து ஒரு 20 ml ஆசிட்டை 1 லிட்டர் வாட்டரில் கலக்கிட்டு அந்த இதை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். டைரெக்டாக ஃபுல்லாகவே யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ சரி வாங்க நம்ம க்ளீனிங் போயிடலாம். ஃபஸ்ட்டு ஃபாஸ்ட் க்ளீனிங் எப்படின்னு நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி டி வந்து பேக் வந்துடுங்க. இதுதான் மெயின் மெனு. மெயின் மெனுவில் நீங்கள் 2 கொடுங்க. 2 கொடுத்தீங்கன்னா க்ளீனிங்குள்ளே போகும். ஸோ அடுத்து ஃபாஸ்ட் க்ளீனிங் 1 கொடுத்துட்டு வாட்டர் வச்சுட்டிங்களான்னு கேட்குது. நம்ம தண்ணி வச்சுட்டோம். வச்சுட்டு ஸ்டார் கொடுங்க. ஸ்டார் கொடுத்தீங்கன்னா க்ளீனிங் போயிடும். பார்த்தீங்கன்னா தெரியும் உள்ளே இருக்கிற மில்கெல்லாம் தண்ணியில் இருந்து அடிச்சுக்கிட்டு வெளியே வருது. இது ஒரு 30 to 40 seconds நடக்கும் இந்த ப்ராசஸ் கிட்டத்தட்ட. ஸோ காலையில் ஒரு தடவை பால் எடுத்தீங்க அப்படின்னா வாட்டர் க்ளீனிங் ஃபாஸ்ட் க்ளீனிங் ஒரு வாட்டி பண்ணிவிட்டு மறுபடியும் சுத்தமான தண்ணியை வச்சு ஃபாஸ்ட் க்ளீனிங் கொடுத்துட்டு நீங்கள் இதை பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் ஒர்க் போயிடலாம். மறுபடியும் ஈவினிங் பால் எடுத்துட்டு மறுபடியும் ஃபாஸ்ட் க்ளீனிங் கொடுங்க. ஃபாஸ்ட் க்ளீனிங் கொடுத்துட்டு டே க்ளீனிங் லிக்விட் அந்த வாட்டர் பாட்டிலில் கலக்கி வச்சுருப்பீங்களே அதை ஒரு டப்பா எடுத்து வச்சுட்டு அந்த டே க்ளீனிங்கிற ஆப்ஷனில் கொடுத்தீங்கன்னா அந்த ப்ராசஸில் உங்களுக்கு அந்த டே க்ளீனிங் ஆகும். ஸோ இதுதான் வந்து அப்படின்னா நீங்கள் மிஷின் யூஸ் பண்ணுறதுல டெஸ்ட்டு எடுக்கிறீங்களோ இல்லையோ, முக்கியமாக நீங்கள் அதை Clean பண்ணணும். Clean பண்ணால் தான் உங்களுக்கு வேரியேஷன் வராது, அடப்பு இருக்காது. ஸோ அப்புறம் வந்து எறும்பு போயிட்டு பிரச்சனை பண்ணாது, எந்த பிரச்சனையுமே இருக்காது. க்ளீனிங்கிறது தான் மிஷின் இம்பார்ட்டண்ட்டான விஷயம். சரி, ஓகேங்களா? இப்போ வெளியே வந்துச்சிங்களா? இப்போது ஃபாஸ்ட் க்ளீனிங் ஒன்று கொடுத்துட்டேன். அதே மாதிரி ரெண்டாவது தடவையும் நீங்கள் ஃபாஸ்ட் க்ளீனிங் நீங்கள் கொடுக்கணும் காலையில். ஸோ அதுவே ஈவினிங் வச்சு அப்படின்னா ஒன் செகண்ட் வாட்டர் யூஸ் பண்ணுறோம். இப்போது மறுபடியும் ஃபஸ்ட் க்ளீன் கொடுக்கணும். ஸோ ஒருவேளை ஈவினிங் நான் சொன்ன மாதிரி அப்படின்னா 2 கொடுத்தீங்கன்னா டெய்லி. இதில் இந்த டெய்லி க்ளீனிங் ஆப்ஷன் 2ன்னு இருக்குது. க்ளீனிங்கில் போயிட்டு 2 அமுத்திங்கன்னா டே க்ளீனிங் போய்டும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு எடுத்துன்னு வாட்டர் கேட்கும். வாட்டர் க்ளீனிங் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஸோ அது வந்து ஆசிட் க்ளீனிங் கேட்கும். நீங்களே பாருங்கள். ஓகேங்களா? ஸோ மறுபடியும் எனக்கு கேட்குது, வாட்டர் கேட்குது. ஸ்டார் கொடுத்துட்டேன், அடுத்து க்ளீனிங் போயிடுது. ரெண்டு தடவையும் வாட்டர் கொடுக்கும்போது நீங்கள் ஃபஸ்ட் வாட்டி ஒரு வாட்டர் வைங்க, அதை எடுத்து ஊற்றிட்டு ரெண்டாவது வாட்டி இன்னொரு வாட்டர் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டார் கொடுங்க. நான் அதிலே கொடுத்துருக்குறேன். ஸோ அதை அப்படி பண்ணாதீங்க. இப்போ என்ன கேட்குது பார்த்தீங்களா? Put daily cleaning solutions. இப்போ தான் நான் ஏற்கனவே இந்த வாட்டர் டப்பாவில் இருக்கிற இதை லிக்விட் எடுத்து சொல்யூஷன் எடுத்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி 1 லிட்டர் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி அதில் இருக்கிறத இந்த கண்டெய்னரில் எடுத்து நீங்கள் அதை இது பண்ணணும். ஸோ அதை நான் மிக்ஸ் பண்ணது வச்சுருக்கிறேன்.
ஓகேங்களா? அந்த ஆசிடோடு இருக்கிறத வச்சுட்டேன். வச்சுட்டு மறுபடியும் ஸ்டார் கொடுக்குறேன். இது குறிப்பிட்ட நிமிஷம் ஓடும். அது ஓடி முடித்ததுக்கப்புறமா மறுபடியும் லாஸ்ட்டாக ஒரு வாட்டி வாட்டர் டைம் கேட்கும். அதுவும் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய டெய்லி க்ளீனிங் வேலை முடிஞ்சிருச்சு. இதை வந்து நீங்கள் டெய்லி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மோட்டரும் பிரச்சனை இருக்காது, சென்சார்லேயும் அடைப்பு இருக்காது, உங்களுக்கு ரேட் வேரியேஷனும் வராது. ஸோ அதனால் க்ளீனிங்கிறது இம்பார்ட்டன்ட்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.